Hi guys, welcome to Priya_Muni channel.
Hello guys, welcome to Priyamani channel.
எதுக்காக இந்த ஓன் வாய்ஸ் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி சொல்கிறோம். நம்ம இப்போ பொங்கல் சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த அவங்க கிச்சனில் இருக்கும்போது நான் லவ் you சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ, அது வந்து
அது வந்து ரொம்ப பெரிய எங்களுக்கு இது குடுத்த வீடியோ.
மாற்றத்தை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம்.
நிஜமாலுமே சொல்றோம்.
இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா 7.5 மில்லியன் போயிடுச்சு.
போயிருச்சு.
யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மில்லியன் பக்கம் போயிடுச்சு.
1 மில்லியன் போயிருச்சு. ஆ.
ஒரு நல்ல ஒரு ரீச் தான்.
போனது எங்களுக்கு சந்தோஷம் தான். அந்த வீடியோ வந்து 7 மில்லியன் போகும் அப்படின்னு எதார்த்தமா இவர் பேசினாரு.
ஆனால் அதுலேருந்து நாங்கள் எடுத்தது தான்.
எதார்த்தமா தான் நான் வந்து இது பண்ணேன்.
சரியா போச்சு. அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க.
<laughs>
அதுக்கு போனது ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா நிறையா புண்ணியவான்கள் எங்களை கழுவி கழுவி ஊற்றிருந்தாங்க. ஒரு பேட் கமெண்ட் ரிப்ளைனுங்க.
பேட் கமெண்ட்டுக்கு ரிப்ளை. இந்த வீடியோ எதுக்குன்னா பேட் கமெண்ட்டுக்கு ரிப்ளை.
யாரையும் நம்ம ஹேட் பண்ண மாதிரி பேச போகிறதில்ல. பட் அவங்க சொன்னதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம்.
ஏன்னா அந்த எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லா இதையும் பார்த்துருப்பீங்க. எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க நீங்களும்.
நாங்களும் நிறைய மெசேஜ் டிலேட் பண்ணி விட்டுட்டோம், பண்ணிட்டோம் நிறையா.
டெலீட் நெறைய டெலீட் பண்ணியிருக்கேன் நான்லாம்.
அதனால் அதை பார்க்க பார்க்க மறுபடியும் ஹேட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் இது பண்ணிட்டோம். நிறையா லவ் you சொன்னது ஒரு குத்தமா அப்படிங்கிற மாதிரி லவ் you சொன்னதுக்கு சில பேர், ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100% ஒரு 80% மேக்ஸிமம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்கேன்னா ஓகே இப்படிங்க நல்லதா அப்படிங்காங்க.
உண்மையாலுமே நீங்க இப்படியே இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
வயசு பசங்கள்லாம் இப்போ கல்யாணம் ஆகிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றுறாங்க. என்ன சொல்கிறாங்க, ஏய் ஏன்டா வெறுப்பு ஏற்றுறீங்க, எனக்கெல்லாம் என்ன கல்யாணமே ஆகலை, வயிற்று அது வந்து ஒரு ஜாலியாக தான் இருக்குது.
<laughs> எங்க வயித்தெரிச்சல் சும்மா விடாதுடா உங்களைய அப்படின்னு.
ஏன்னா அது வயசு பையன், அவனுக்கு இருக்கிற காண்டு தான். எனக்கெல்லாம் இப்படி ஒரு அழகான பொண்டாட்டி கிடைக்கல, எனக்கு பொண்ணு தேடி தான் கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டு.
எல்லாமே எழுதியிருந்தாங்க. உனக்கு எப்புட்றா எல்லாமே எழுதியிருந்தாங்க.
அதெல்லாம் வந்து எங்களுக்கு பெருசாக தெரியல.
அது பெருசா தெரியல எங்களுக்கு.
அது ஏன்னா அது அப்படி சில பேர் வந்து ரொம்ப கேவலமாக எப்படி நினைக்கிறாங்கன்னா, பொண்டாட்டி காமிச்சு சம்பாதிக்கிறாங்க, பொண்டாட்டி இப்படி தான் செல்லை இப்படி காமிக்கிறதா, இதை நல்லதுக்கா, உங்க பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போயிடுவா, இப்படிலாம் வீடியோ போட்டிங்கன்னா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
நீயே வழி வகுத்து குடுக்குறியான்னு ஒருத்தன் எழுதியிருந்தான்.
இதில் இதையும் தாண்டி என்னையும் ஒருத்தன் கழுவி ஊற்றுனா, நீ 9 மாதிரி பேசுகிற, நீ பொம்பளை மாதிரி பேசுகிற, இந்த மாதிரி.
ஆமா, அப்படியும் பேசியிருந்தாங்க. அது எதுக்கு தேவையில்ல.
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் 9 மாதிரி இருந்துட்டு போகிறேன், பொம்பளை மாதிரி இருந்துட்டு போகிறேன், உனக்கு என்ன ப்ராப்ளம்? என்ன கட்டிக்கிற ஒருத்தி இருக்கா, அவளுக்கு நான் ஆம்பளையா இல்லை பொம்பளையாங்கிறத அவளுக்கு தெரியும். இதை வந்து நான் யார்கிட்டையும் போய் நிரூபிக்கணும் அவசியம் கிடையாது. எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறேன், எல்லாமே இருக்குது. சரியா? இதை நீங்கள் என்னை பற்றி பேசுறது உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே இல்லை. இல்லை நான் அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு அதனால எந்த ப்ராப்ளமும் இருக்க போகிறது இல்லை. அதுக்கு பாதிக்கப்பட போகிறோம் இவ தான். இவளே அதை அப்செட் பண்ணிக்கிறேன், உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைப்பா? அது அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, பொண்டாட்டி காமிச்சு சம்பாதிக்கிறீங்க அப்படிங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியே இருந்துட்டு போகுதுங்க. அவளை காமிச்சா சம்பாரிச்சாவே இருந்துட்டு போகுது. என்ன கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிருப்பேனா? இல்லை நீங்களே தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களே, ஏதாவது கொடுத்துருக்கீங்களா எனக்கு? அதுவும் இல்லைல்ல. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, சோசியல் மீடியாவில் வரணும்னா கண்டிப்பாக ஒரு மன தைரியம் வேணும்.
அவங்களுக்கான டேலண்ட் இருக்குது, அவங்க அதை பண்ணுறாங்க, அதுக்கு நான் அப்செட் பண்ணுறேன். எனக்கு அவங்க பிடிச்சிருக்கு. பட் நாங்கள் ஏதோ தப்பாக பண்ணல, யார் மனசு கெட்டுற மாதிரி நாங்கள் எதுவும் பண்ணது கிடையாது. எங்களுக்கு என்ன தோணுதோ ஒரிஜினலாக தான் நாங்கள் பண்ணுறோம்.
எனக்கு வந்து ஒரு மெயின் ஆமா.
நாங்கள்
எங்களுக்கு என்ன வருதோ அதத்தான் நாங்க பண்றோம். ஒரு விஷயம் என்னன்னா, என் ட்ரெஸ்ஸிங் சென்ஸா இருக்கட்டும், நான் ஒரு பேசுற விதமா இருக்கட்டும், பண்ற செயலா இருக்கட்டும், ஒரு தடவைக்கு ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்றேன்னா, ஒரு தடவைக்கு பல தடவ ஒரு வீடியோ நான் பார்த்துட்டு தான் அந்த வீடியோவ போஸ்ட் பண்ணுவேனேவும். ஓகேங்களா? அதே மாரி பாட்டு எல்லாமே சொல்றேன், எல்லாமே பண்றேன். நான் பல தடவ அதை பார்த்துட்டு தான் போஸ்ட் பண்ணுவேனேவும். அதுல கரெக்ட்டா இருக்கா? இல்லையாங்கிறது எல்லா விஷயத்தையுமே நான் பார்த்துட்டு தான் போஸ்ட் பண்ணுவேன். நீங்க சொல்ற அளவுக்கு அதுல அசிங்கமாவோ, கேவலமாவோ ஒண்ணுமே கிடையாது. ஓகேவா?
எதுக்கு அப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியவில்லை. இப்போ நீங்களே அப்படி பேசுறதுனால உண்மையாக என்ன ஆகுதுன்னு ஒரு ரீசன் சொல்லி நல்லா தெரிஞ்சுக்கோ. உண்மையாலே திறமை இருக்கிறவங்க கூட வெளியே வராத காரணம் என்னென்னா, உங்களை மாதிரி இந்த சொசைட்டிக்கு பயக்கிறனால தான் வரல.
நீங்க இப்படி பேசுறனால தான்.
வந்தால் வெளியே 4 பேர் என்னை பற்றி என்ன பேசுவாங்க அப்படின்னு சில பேர் யோசிக்கிறனால தான் சிலரோட டேலண்ட் வெளியிலேயே வராமல் அவங்களுக்குள்ளேயே புதஞ்சு போகுது. உங்களுக்கு ஒருத்தரோட வீடியோ பிடிக்கலைன்னா தயவு செஞ்சு அவங்கள பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்காதனால அவங்களுக்கு யாருக்கும் எந்த நட்டமும் கிடையாது. பிடிக்கல அப்படின்னா ஒதுங்கிருங்க. பட் உங்களுக்கு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி அவங்களுக்கு பேட் கமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை பார்த்துட்டு போக வேண்டியது தானே. எதுக்கு இது தேவையில்லாத வேலை உங்களுக்கு? இன்னொரு விஷயம், தயவு செஞ்சு அதான் ஒருத்தரை பார்த்து வீடியோவில் பார்த்தா உடனே அவங்க கெட்டவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க உடனே காசு கொடுத்தா வந்துடுவாங்க. ஏன் அவங்க இப்படி அதாவது குடும்பத்துக்கு தகுந்த பொண்ணு கிடையாது, இந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணுறீங்க.
நீ எல்லாம் குடும்ப பொண்ணா? இதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகுமா?
ம்
இதெல்லாம் நல்ல குடும்பத்து பொண்ணா? அதெல்லாம் ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு விஷயம் புரியல. அப்ப வந்து மீடியால இருக்கிற யாருமே நல்ல குடும்பத்து பொண்ணுங்க இல்லையா?
ம் கேட்கறதுக்கு பேசுங்க.
மீடியாக்குள்ள வந்தாவே நீங்க உங்க சௌரியத்துக்கு என்ன வேணாலும் பேசுவீங்களா?
ஏன் அப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னொருத்தவங்க ஒரு லேடிஸ் அவங்க மெசேஜ், இது வந்து வீடியோக்காக இப்படி பண்ணுறாங்க, எந்த வீட்டில் வந்து இப்படி புருஷன் வந்து லவ் you சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
இது லவ் you சொல்ற அந்த வீடியோல அந்த பொண்ணுல
நான் ஒரு விஷயம் ஓகே, நான் உங்கள் கான்செப்டுக்காக இது வீடியோக்காக பண்ணது தான், ஓகே அப்படியே இருந்துட்டு போகுது. பட் அந்த வீடியோவில் இருக்கிற நல்ல விஷயத்தை நீங்கள் எடுத்து பாருங்கங்கிறேன் நான். இப்போ நான் லவ் you சொன்னேன், பட் அதில் அவங்க ஒரு செகண்ட் வெக்கப்பட்டாங்க. பட் அது நானே எதிர்பார்க்கல. அவங்க இன்னொரு விஷயம்னா உண்மையாகவே அவங்க தான் எனக்கு லவ் you அதிகமாக சொல்லுவாங்க. நான் தான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். அன்னைக்கு நான் சொன்னேன், அவங்க ஏன் அவ்வளோ வெக்கப்பட்டாங்கன்னு எனக்கே தெரியல. அதில் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை வந்து புருஷன் பொண்டாட்டிகள் லவ் you அப்படிங்கிறது ஒரு எவ்வளோ பெரிய நெருக்கத்தை உண்டு பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அது வீடியோவுக்காகவே இருந்துட்டு போகுது. அதில் இருக்க ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஏன் எல்லாருமே கெட்டதை மட்டுமே எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
லவ்வுன்னு சொல்றது எனக்கு ஒரு விஷயம் புரியல.
அதில் இருக்க
அது ஏன் லவ்வுன்னா ஒரு கொடி அப்படியே இது அதை அதுல கமெண்ட் வந்து ரொம்ப கேவலமா, அசிங்கமாவும் எழுதியிருக்கீங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல. அந்த லவ் அப்படிங்கிறது நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா புரியல. அது ஏன் ஒரு தீண்டத்தகாத, ஒரு சொல்லத்தகாத ஒரு விஷயமா, அசிங்கமா நீங்க அசிங்கமா எழுதுறத தாண்டி அது புனிதமான ஒரு சொல்.
அது ஒன்று லவ் வந்து யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம்.
புரியுதா? நீங்க அசிங்கமா கேவலமா எழுதுறீங்க தெரியுமா?
ஒரு அப்பா பொண்ணுக்கிட்ட சொல்லலாம், அம்மா மயங்கிட்ட சொல்லலாம்.
அந்த கேவலம் அதுக்கெல்லாம் தாண்டின ஒரு பொருள். ஓகேவா? அதோட அர்த்தமே வந்து நீங்க அசிங்கமா எழுதுறீங்க தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு புரியாத ஒரு சொல்லானது தான் அது.
நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் சரி, யாரோட வீடியோவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிக்கலாம் ஸ்கிப் பண்ணுங்கள். பட் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க, அதில் நல்லது இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துங்க. பட் கெட்டது இருந்தால் அது உங்களை நமக்கு தேவையில்லை, நம்ம மைண்டுக்கு படுதுன்னா அதை வந்து நீங்கள் விட்டுருங்க. அதில் இருக்க என்ன அங்கே அதில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, சரியா?
அந்த மொபைல் எங்க மாமா?
தேவையில்ல பேட் கமெண்ட் போட்டு யார் மனசை கஷ்டமா, நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் வர்றதுக்கு உண்மையிலேயே ஒரு மன தைரியம் வேணும். நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிற யாராவது சோசியல் மீடியாக்குள்ளே வந்து வீடியோ போட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கள் எல்லாத்தோட சுச்சுவேஷன் தெரியும். சும்மா ஏதோ வர்றாங்க, செல்லில் வீடியோ தானே போடுறாங்க, அவங்களுக்கு என்ன காசு தானே போல் வந்தது, எல்லாமே கஷ்டம்தான்.
ஒரு வீடியோ போட்டு எடிட் பண்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா?
நீங்கள் ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ஒருத்தவங்க என்ன வேலை ஆஃபீஸில் போய் பார்க்குறாங்களோ அது மாதிரி இந்த செல்லு முன்னாடி உட்காந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் வீடியோ போட்டால்
உனக்கு அப்ப காசு வருதா? இப்ப நாங்க இது சொல்லும்போது உனக்கு காசு வருதா அப்படின்னு கேட்பீங்க. கிடையாது.
அதில் அதுக்கு
எங்களுக்கு ஆனா அடுத்த 2ங்கும் போது எங்களுக்கு அமௌண்ட் வந்துரும்.
வந்துடும்.
அதுக்கு தகுந்த எல்லா ப்ராசஸும் நடந்துருச்சு. நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல கண்டிப்பா அதை பத்தி நாங்க பேசுவோம்.
நடந்துச்சுன்னு கண்டிப்பாக நாங்கள் பேசுகிறோம், ஓகேங்களா? அது இந்த மாதிரி பேட் கமெண்ட் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ போட்டோம், சரிங்களா? பேட் கமெண்ட் வந்து இன்னொருத்தவங்க என்னமோ பண்ணியிருந்தாங்களே,
அதுக்கு தான் அந்த செல்லு கேட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி என்ன அப்புறம் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு. உண்மையிலே எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான். பரவாயில்ல, எங்களுக்கு கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆச்சு. இதோ இப்போ நடப்பாண்டு இந்த அன்னைக்கு திருமண நாள் வந்துச்சுன்னா 8வது வருஷம் ஆகுது. இன்னும் நாங்கள் வந்து புதுமண தம்பதிகள் மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே எங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பட் அந்தளவுக்கு நாங்கள் வந்து கெமிஸ்ட்ரி நல்லா இருக்குன்னு நினைக்கும்போது ரொம்ப நிறையா பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆனா சிலர் வந்து
உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்ரோச் பண்ணீங்க, இது மாதிரி எப்பயுமே வாழ்க்கையில் இருங்க அப்படின்னு.
இங்க பாருங்க, இதுல உங்களுக்கு தெரியல, இருங்க. இதுல என்ன எழுதிருக்குன்னு பாருங்க.
25 வருஷத்துக்கு முன்னே நானும் இப்படித்தான். அவங்க அதாவது சொல்கிறாங்க, ஏன்னா ஒருத்தர் என்ன போட்டிருக்காருன்னா, 25 வருஷத்துக்கு முன்னே மூதேவி, நான் 25க்கு முன்னாடி நான் இப்படித்தான் இருந்தேன், ஆனால் எனக்கு இன்னைக்கு ஜட்டி வாங்க கூட காசு இல்லைடா அப்படின்னா. அப்போ நீங்கள் இதில் என்ன சொல்ல வரீங்க? ஜட்டி வாங்க கூட காசு இல்லைன்னா அந்தளவுக்கு உங்கள் வீட்டுக்காரம்மா என்ன கோமணத்தையெல்லாம் உருவிட்டா விட்டுட்டாங்க?
<laughs>
கிடையாதுல்ல. அதாவது கமெண்ட் பண்ணுறேன்னா அட்லீஸ்ட் ஒரு என்ன சொன்னால் ஒரு மெச்சூரிட்டி லெவலில் யோசிச்சு பாருங்களேன். ஏன் ரொம்ப சீப்பாக நிறைய பேர் ரொம்ப கேவலமாக அதை கமெண்ட் பண்ணுறீங்க? ஒரு மெச்சூரிட்டி லெவலில் ஒரு ஆறறிவு நமக்கு எதுக்கு இருக்குது? ஒரு மெச்சூரிட்டி லெவலில் யோசிச்சு பாருங்க. ஒரு லவ் you சொல்லி சாதாரணமாக புருஷன் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்க, அப்ரோச் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சு, சூப்பர் ப்ரோ, நல்லா இருந்துச்சு அப்படின்னு. சில பேர் வந்து இதை, சில பேர் நல்ல எண்ணத்தில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி குடும்ப விஷயத்தை வெளியில் கொண்டு வராங்க. ஓகே, அது வந்து அவங்களோட ஒப்பீனியன், அது வந்து அதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்குன்னா ஏற்றுக்கல, இல்லைன்னா விட்டுறது, அது நம்மளோட இது. பட் இந்த பேட் கமெண்ட் வந்து சத்தியமாக ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னு கேளுங்களே, நீங்கள் எங்களுக்கு மட்டும்
இன்னொரு பேட் கமெண்ட்டு, அந்த அவருக்கு வந்து அப்பா வயசு இருக்கும், தாத்தா வயசு இருக்கும். அவர் என்ன போட்டிருக்காருன்னா, எல்லாத்தையும் கேமரா முன்னாடி செஞ்சுட்டு ரூம்ல போய் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்காரு. லவ் you அப்படின்னு புனிதமான ஒரு வார்த்தைக்கு எப்படிப்பட்ட கமெண்ட் போட்டிருக்காங்கன்னு பாருங்க.
யாரையும் நம்ம இன்க்ளூடிங் பண்ணி பேர் சொல்லி சொல்ல முடியாது, சொல்லலை.
பேர் சொல்லி சொல்ல முடியல. நீங்க எங்களோட இன்ஸ்டாகிராம் உள்ள ஐடியில போய் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
ஏன்னா
எதுக்கு இப்படி தேவையில்லாத மெசேஜ் வந்து நாங்க யாருக்கும் ரிப்ளை பண்ண மாட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க பேட் கமெண்ட்டை எடுத்துக்கவே மாட்டோம்.
நான் என்ன சொன்னேன், ரிப்ளை கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண மாட்டோம். இன்றைக்கி தோணுச்சு அந்த ஒரு வீடியோ நல்லா போயிருந்துச்சு.
எங்களுக்கு அது ரொம்ப மன வருத்தமா இருக்கு. ஏன்னா அது வந்து பாட்டு கிடையாதுண்ணா.
எங்களுக்கு வந்து இது ஓகே தான். எப்போ நீங்கள் பேட்
எனக்கு என்ன ரொம்ப மனசு கஷ்டம்னா, அது வந்து ஒரு பாட்டு கிடையாது. அது எந்த ஒரு அசிங்கமான ஒரு விஷயம் கிடையாது. அதுதான் எனக்கு கோவம் வந்த ஒரு ரீசனே. ஒரு அன்பான ஒரு சொல், I love you அப்படிங்கிற ஒரு ஒரு புனிதமான ஒரு சொல் தான். அது அன்பு தான். அது வேற ஒண்ணுமே கிடையாது.
ஒரு அன்பு செலுத்துதல்,
அன்பு செலுத்துதல். புருஷன் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் லவ் you சொல்லணும், அப்படி லவ் பண்றவங்க மட்டும்தான் லவ் you சொல்லணும், அப்படி கிடையவே கிடையாது. அன்பு அது. நான் வந்து உன் மேல அதிக அளவு அன்பு வச்சிருக்கேன் அப்படிங்கிறது தான்.
அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கமெண்ட்டுன்னு தெரியாது.
ஓகேங்களா? அதுதான் எதுக்கு அந்த ஒரு வீடியோக்கு எதுக்கு இப்படி ஒரு அதிக பிரசங்கி தான் இதெல்லாம் வந்து ஒரு அதிக பிரசங்கி, கையிருக்க மாட்டாம செய்யற வேலை தான்.
இன்னொருத்தர், நீங்கள் எல்லாம் எங்கேருந்துடா வர்றீங்க, ரொமான்டிக் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்குள்ளேயே பண்ணுங்கள், எதுக்குடா இந்த சோசியல் மீடியாவில் போடுறீங்க, நாங்களே வீட்டை விட்டுட்டு இது கூட ஏற்றுக்கலாம், இது வந்து ஓகே.
ஆனா நிறைய பேர் வந்து இந்த அண்ணா வந்து வெளிநாட்டுல இருக்காங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா
அந்த அண்ணா வந்து நிறைய வெளிநாட்டுல இருந்து நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க, ப்ரோ இதெல்லாம் ஓகே தான் ப்ரோ, நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம் ப்ரோ, இப்படி எல்லாம் போடாதீங்க ப்ரோ, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அந்த அண்ணாலாம் சொன்னாங்க.
கண்டிப்பாக அது வந்து நம்ம
நிறைய அண்ணாங்க சொல்லியிருந்தாங்க. இதுல இன்னொரு பொண்ணு என்ன சொல்லியிருந்தா, அக்கா நான் வீட்டுல கட்டியிருக்கிற சாரியே எங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாரு, அண்ணாலாம் லவ் you சொல்றாங்க, தயவு செஞ்சு ஒரே ஒரு தடவை சொல்லிருங்கக்கா அப்படின்னு ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் கமெண்ட் பண்ணுறது வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து ஓகே தான், எங்களுக்கு என்ன கமெண்ட் பண்ணாலும் நீங்கள் பேட் கமெண்ட், நாங்கள் வீடியோ போடுறது போடத்தான் போகிறோம். உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் பாருங்கள், பார்க்காம போங்க. அது வந்து அந்த பேட் கமெண்ட் போடுறாங்களா அவங்களுக்கு ஓகேங்களா. இன்னொரு விஷயம், நீங்கள் அடுத்து வர்றவங்களுக்கான ஒரு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வர்றவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பேட் கமெண்ட் புதுசாக யாராவது, ஏன்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் இந்த அனுபவத்தை ஃபஸ்ட் ஃபஸ்ட் நாங்கள் வீடியோ போடும்போது பேட் கமெண்ட் வந்ததை பார்த்து நாங்களும் என்ன, ஐயோ இப்படியெல்லாம் பேட் கமெண்ட் வருது, நம்ம இந்த வீடியோ போடணுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். போடக்கூடாது, வேண்டாம், இது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நாங்களும் யோசித்தோம்.
இன்னொருத்தர் எழுதியிருக்காரு பாருங்க.
சரியா? அதனால் பேட் கமெண்ட் போடாதீங்க. இப்போ நீங்கள் பேட் கமெண்ட் போடுறீங்க, ஓகே. நீங்கள் வந்து ஒரு 35-40 வயசு இருக்கிறீங்கன்னு வைங்க, உங்கள் பொண்ணு, உங்கள் மகனோ மருமகளோ அடுத்து ஒரு வீடியோ அவங்க போடுறதுக்கான வாய்ப்பு, அவங்களே ஓகே உங்களுக்கு பேச்சு கட்டுப்பட்டு போடல, உங்கள் பேரம்பேத்தி, உங்கள் பேரம்பேத்தியோட குழந்தை, இப்படி சந்ததிகள் யாரோ ஒருத்தர் போடாங்க. அவங்களும் சோசியல் மீடியாவில் பேசுகிறதுக்கு யாருக்கு எவ்வளோ நேரம் ஆகி போயிடும்? சோசியல் மீடியாவில் வரனால தான் ஒரு பொண்ணை பற்றி நீங்கள் தப்பாக பேசுகிறீங்களா? நான் தெரியாமல் கேட்குறேன். இன்றைக்கி நாங்கள் வீடியோ போடலைங்க, நாங்கள் வீடியோவில் வரல. இயற்கை நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ வெளியில் போகிறோம், பார்க்குறக்கு அழகாக இருக்கா, ஓகே. பார்த்து ரோட்டில் எவனா பேசாமல் இருப்பாங்களா சொல்லுங்கள்? அந்த பொண்ணு பாரு எவ்வளோ இருக்கு, இவன் பாரு கருப்பாக இருக்கு, இவனுக்கு போய் இப்படி ஒரு பொண்டாட்டியா, நமக்கு கிடைக்கல. அதாவது மீடியாவில் வந்தாலும் பேசுவீங்க, வரலைனாலும் எப்படியும் பேசுகிறவாய் பேசிகிட்டு தான் இருப்பீங்க. பட் பேசுகிறீங்கன்னா அது உங்களுக்குள்ளே உங்களோட வச்சுக்கோங்க. அது கமெண்ட் பாக்ஸில் வந்து இன்னொருத்தரை வளர்றவங்கள வந்து நீங்கள் அதை வந்து இது பண்ணாங்க, டிஸ்போ இது பண்ணி விடாதீங்க, சரிங்களா? அதனால் மட்டம் தட்டி பேசாதீங்க.
மட்டம் தட்டாதீங்க. யாரையுமே மட்டம் தட்டாதீங்க. உங்களுக்கு புடிச்சா ஒரு விஷயத்த செய்யுங்க. ஒரு விஷயத்த பாருங்க. உங்களுக்கு புடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு உங்க வேலைய தாராளமா பார்க்கலாம். யாரு வந்து நீ என்னோடத பாரு, நீ எனக்கு லைக் போடு, நீ எனக்கு கமெண்ட் போடு அப்படின்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க.
எங்களை பிடிச்ச இப்போ 10 பேர்த்தில் 6 பேருக்கு எங்களை பிடிச்சிக்கா, ஓகே, அந்த பிடிச்சவங்க லைக் போட்டால் எங்களுக்கு போதும்.
ஓகேவா? அவங்க போட்டா போதும். அவங்க பார்த்தா எங்களுக்கு அது போதும்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பேட் கமெண்ட் போட்டு உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாங்க. எவ்வளோ நல்லவர் நீங்கள், எவ்வளோ பேட் கமெண்ட் போடுறீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிக்கல வீடியோ போடுறது பிடிக்கிறதில்ல, ஒரு பொண்ணு அதாவது சேனலில் வர்றது உங்களுக்கு பிடிக்கிறது அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயே நல்லவராக தான் இருக்கணும்.
நல்லவங்க, வல்லவங்க, நாளும் தெரிஞ்சவங்க.
பேட் கமெண்ட் பண்ணுறவங்க பேட் கமெண்ட் போட்டு உங்கள் பேரை ஏன் கெடுத்துக்கிறீங்க? நல்லவங்களா வாழ்ந்துட்டு போங்க. ஒரு பொண்ணு வீடியோவில் வரனால தானே உங்களால் இப்படி அசிங்கமாக பேச முடியுது. அப்போனா நீங்கள் என்ன உங்களோட மெச்சூரிட்டியில் என்ன பொண்ணுனா இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஓகே, உங்கள் வீட்டு பொண்ணுங்களை, உங்கள் வீட்டு அம்மா, உங்கள் வீட்டு தங்கச்சிமார்களை, உங்கள் பொண்ணுங்களை நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தவங்க பொண்ணுங்களை பேசுகிறதுக்கோ ரைட்ஸு உங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி என்னை பற்றி பேசுகிறதுக்கும் உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
எங்க வீடியோக்குன்னு கிடையாது.
யார் வீடியோக்குமே ஃபஸ்ட்டு அது
எங்க வீடியோக்குன்னு நான் சொல்ல வரல. நான் வந்து எங்க வீடியோ மட்டும் பார்த்தெல்லாம் நான் பேசல. நான் நிறையா பேர் இப்ப செலிபிரிட்டி நம்ம போட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாத்தோட கமெண்ட்ஸும் மேக்ஸிமம் வந்து பார்ப்பேன். சில கமெண்ட்டுக்கு நானே ரிப்ளை பண்ணியிருக்கேன் நாளெல்லாம் உண்டு. நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணதுக்கு எனக்கு திருப்பி வந்து எவ்வளோ இது வந்தது, திருப்பி என்ன எப்படி திட்டியிருக்காங்க அப்படின்னு எனக்கும் தெரியும். சில வீடியோஸில் யாருக்குமே வந்து நீங்கள் தப்பாக தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க, அவ்வளோதான்.
that's all சிம்பிள்.
ஓகேவா?
இதுக்கு எதுக்கு மெனக்கிட்டு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறீங்க?
இவர் எப்படி இருக்காரு, இவர் என்ன பண்றாரு, இவர் ஏன் இப்படி இருக்காரு, அதை யோசிக்கணும், அதை கவலைப்பட்டு உங்க டைமை நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. அதையெல்லாம் யோசிக்க வேண்டியது நான் தான் வாழ்றேன்.
நான் எப்படி இருந்தாலும் வாழ போகிறது அவளுக்கு ஓகேங்கும் போது உங்களுக்கெல்லாம் என்னப்பா ப்ராப்ளம்?
எனக்கு ஓகே, எனக்கு ஓகே. நீங்க வந்து கவலைப்படணும், நீங்க வந்து வருத்தப்படணும் எந்த அவசியமும் கிடையாது. நீங்க வந்து இவரு கூட குப்பை கொட்ட போறது கிடையாது. நான் தான் குப்பை கொட்ட போறேன்.
ம்.
எனக்கு ஓகே.
இல்லை பொண்ணு எதுவும் கொடுக்க போகிறீங்களா? இல்லை தெரியாமல் பொண்ணு கொடுக்க போகிறீங்களா எனக்கு?
நாங்க அதே மாதிரி வீடியோக்காக வந்து நீங்க இப்படி நடிக்காதீங்க அப்படின்னு ஒரு அக்கா சொல்லியிருந்தாங்க.
இல்லை,
வீடியோக்காகலாம் இல்லை, கல்யாணம் ஆகி எங்களுக்கு 7 வருஷம் ஓகேங்களா. அடுத்த ஜூன் 15 இருந்ததுன்னா 8வது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வரைக்கும் சரி, பொய்க்குன்னு கிடையாது. Love you love you love you நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். என் மூச்சு நிற்கிற வரைக்கும் நான் சொல்லுவேன்.
உண்மையே சொல்லப்போனால் வீடியோவில் தான் நான் சொல்லியிருக்கேன்.
ஓகேங்களா?
ஒரு ரியலான வாழ்க்கையில் இவங்க தான் சொல்லுவாங்க.
ஒரிஜினலாக நான் தான் சொல்லுவேன்.
இவங்க தான் எப்போவுமே நான் வேலை கிளம்பி போகும்போது லவ் you மாமான்னு இவங்க தான் சொல்லுவாங்க.
இவர் தூங்க போனாலும் சரி, இவர் எந்திரிச்சு வேலை கிளம்பி போனாலும் சரி, நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் லவ் you டூன்னு இவ சொல்கிறா பாருங்க, அந்த மாதிரி தான் நான் சொல்ல love you too love you too அப்படின்ட்டு நான் தான் போவேன்.
இவர் தான் அழைச்சி. ஆனால் வீடியோன்னு வரும்போது எனக்கு அந்த இது வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியல. வீடியோ எடுத்துட்டு நீ சொல்லு அப்படின்னாருன்னா எனக்கு வீடியோவில் நான் பாட்டுக்கு எவ்வளோ ரியாக்ஷன் பண்ணுறேன், பட் ஆனால் வந்து வீடியோவில் எனக்கு இவருக்கு வந்து திருப்பி எனக்கு சொல்கிறதுக்கு எனக்கு வாய் வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியல. ஆனால் நார்மலாக சொல்லிடுறேன், வீடியோவில் வந்து எனக்கு சொல்கிறதுக்கு வரமாட்டேங்குது, அவ்வளோதான்.
ஓகே, இந்த பேட் கமெண்ட் நாய்க்கு போயிட்டு போகிறாங்க, அவனுக்கு திருந்தவே மாட்டான்னு சொல்லிட்டான். பட் கேட்குறத கேட்குறத அவனோட இன்னொன்று நமக்கு சப்போர்ட் பண்ணுற நம்ம மக்கள் வந்து அவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
அதாவது உங்களோட எப்படி சொல்கிறோம், சப்போர்ட்டு, நீங்கள் கொடுக்குற இம்ப்ரூவ்மெண்ட், எங்கள் மேலே வச்சுருக்க அக்கறை, பாசம், உண்மையிலே எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சப்போர்ட்டிவ் இல்லாம நாங்க இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டோம்.
எப்படி சொல்கிறோம், எங்களுக்கு இல்லாத ஒரு உறவு வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 54, 55, 56,000 பேர் நிறையா பேர் இருக்கீங்க எங்களை பிடிச்சி.
அக்கா, அண்ணன், தங்கச்சி சம்திங் நெறைய மாமா, சித்தப்பா.
எல்லாருமே எங்களை பற்றி இப்போ லைவ்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, உறவு சொல்லி தான் கூப்பிட்டாங்க.
ஆமா.
மாமா, டேய் தம்பி, அக்கா, பாப்பா, அண்ணா, அண்ணி.
எத்தனையோ லைவ்லயும் ஃபர்ஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, லைவ்லயும் வந்துட்டு தான் இருந்துச்சு. இப்பல்லாம் வந்துட்டு எல்லாருமே நம்ம ரிலேட்டிவ்ஸாவே மாறிட்டாங்க. அக்கா, அண்ணா, தம்பி நீங்க இங்க வாங்க. இந்த இந்த பொங்கலுக்கு நீங்க இங்க வந்துருங்க. அடுத்தது நீங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்காகத்தான் இந்த வீடியோ, இந்த பேட் கமெண்ட் போட்டவங்களுக்காக தான், மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை.
பேட் கமெண்ட் போட்டவங்களுக்காக இது.
பட் இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கெலாம் ரொம்ப நன்றி.
பட் ஆனா வந்து இன்னுமே மைண்ட்ல இருக்கு. இன்னுமே மைண்ட்ல இருக்கு. ஒவ்வொண்ணா கிளிக் பண்ணி காட்டணும் அப்படின்னு இருக்கு. பட் இருந்தாலும் அது வேண்டாம்.
வேண்டாம்,
அது தேவையில்லாத விஷயம்.
நம்ம பொதுவாக ஒன்று சொல்கிறோம், ஓகே.
பொதுவாவே சொல்லிட்டேன். நான் தான் ஓப்பனாவே சொல்லிட்டேன் பாருங்க. எங்களோட இன்ஸ்டா ஐடி உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? அவ்வளோதான். நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். எதனால வந்து திருப்பி கேட்க முடியாது. அவங்கவங்களோட இஷ்டம். அவ்வளோதான். நீங்க பேசிட்டே இருங்க. நீங்க பேசி பேசி என்ன பண்றீங்க தெரியுங்களா? நீங்க பேசி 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 எங்கள வளர்த்து விட்டு தான் இருப்பீங்க.
அதுவும் இல்லாமல் நீங்கள் பேசுகிற ஒரே விஷயம்னா அடுத்தவங்களை இக்னோர் பண்ணாமல் பேசுங்க.
ரொம்ப நன்றி. Thank you.
அடுத்தவங்க மனசு காயப்படுமே, காயப்படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து நம்ம எந்த இது விஷயத்துலையும் வந்து ஹேட் பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. சோசியலாகவே ஒரு நாங்கள் இல்லை வீடியோவிலையோ இதுலேயோ யாரையாவது ஹேட் பண்ணுறோமா, ரியல் லைஃப்லேயோ கூட எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் கிடையாது.
நான் வந்து ஒரு விஷயம் பண்றேன்னா, மூஞ்சி சுளிக்க கூடாதுன்னு நான் வந்து நெறைய நினைப்பேன்.
பட் நீங்களும் அப்படி பண்ணாதீங்க.
பாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டெல்லாம் சில பாட்டு நான் பண்ண மாட்டேன்.
எனக்கு வந்து
உண்மையாலுமே பண்ண மாட்டேன். சில பாட்டு வந்து பண்ண மாட்டேன். இப்ப ரீசென்ட் டேஸ்ல தான் வந்து மாமா அது பாட்டு தானே பிரியா, அது சாதாரண ஒரு பாட்டு. நீ பண்ணு அப்படின்னு இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சில பாட்டுமே நான் பண்ணுனேன்.
ஏன்னா அவங்களோட திறமை, அவங்களுக்கு உள்ள திறமை வந்து வெளியில் அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
இல்லாட்டினா பாட்டு பண்ண மாட்டேன்.
நல்லா பண்ணுறாங்க, பட் சில விஷயங்கள் வந்து ஐயோ இப்படி பண்ணால் வல்கராக தெரியும், பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு நினைப்பாங்கன்னா, நீ அதாவது நீ உனக்கு ஒரு வாய்ப்பு, நீ நல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சின்னா நம்மளை வந்து நம்ம வந்து அந்த முழுசாக எந்த ஒரு விஷயத்தை இன்வால்வ் பண்ணி பண்ணால் மட்டுமே அதுக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்.
நான் பண்ண மாட்டேன். சில பாட்டு வந்து பண்ண மாட்டேன் நானு.
ஏதோ கடமைக்கு செய் கொடுக்குது,
நீங்க சொல்லுவீங்க, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க முகபாவனை சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு எல்லா காரணம் நான் கிடையாது, மாமா தான். ஏன் அப்படின்னா, ஒரு வீடியோ பண்றேன் அப்படின்னா, அந்த பாட்டுக்கு தகுந்த மாரி பண்ணு.
அதெல்லாம் புதுசு பண்ணும், கடமைக்கு பண்ணக்கூடாது.
நீ ஏன் ஏனோ தானோன்னு பண்ற? ஏன் உனக்கு விருப்பம் இல்லையா? ஒரு வீடியோ காமிச்சேன்னா கேட்பாரு, ஏன் உனக்கு அது பண்றதுக்கு விருப்பம் இல்லையா? அந்த வீடியோக்கு தகுந்த மாரி எஃபெக்ட் போடு.
இன்னும் வரணும் எஃபெக்ட்.
அப்பதான் நல்லா இருக்கும்.
பட் எனக்கு வராது, எனக்கு வராது,
ஆனா இவரு ரொம்ப ரசிப்பாரு. நான் ஒரு பாட்டு பண்றேன் அப்படின்னா, நீங்க எல்லாம் ரசிக்க எனக்கு வந்து இவரு வந்து அது சூப்பர்டா அப்படின்னு இவரு சொல்ற வரைக்கும் அந்த ஒரு பாட்ட நான் டேக் எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன்.
எனக்கு வரவே வராது. உண்மையை சொல்கிறேன், எனக்கு அந்த ரியாக்ஷன் அவ்வளோ சீக்கிரம் வராது, ரேரு.
மாமா வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. நீ பண்ணு நல்லா இருக்கு. இந்த பாட்டு அது பாட்டு நீ பண்ணு. ஏன்னா நான் வந்து மூஞ்சி சுளிக்கு நான் யாராவது வெளிய ஒருத்தவங்க பார்க்கறாங்கனாலும், பார்த்து ச்சீ இந்த பொண்ணா அப்படி மட்டும் நினைக்கக்கூடாது.
எனக்கு மெயின் நான் ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், ஒரு பாட்டாக இருக்கட்டும், நம்ம எது பண்ணாலும் நீட்டாக இருக்கணும். நீட்டாக பண்ணிட்டு நீட்டாக போயிடணும் அப்படின்னு தான் இருக்கும். அவ்வளோதான்.
ஓகே கைஸ், அப்புறம் கமெண்ட் பண்ணுறவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு அப்ரோச்சாக பண்ணுங்கள்.
எங்களன்னு சொல்லலை, எல்லார்த்தையும் பொதுவாக சொல்கிறோம், அவ்வளோதான்.
பொதுவாகவே யாருக்கு பண்ணாலும் சரி, ஒரு அப்ரோச், அதாவது அவங்கள வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள்
நீங்கள் அப்படி பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போயிருங்க. தேவையில்லாத கமெண்ட்டு பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நினைப்பீங்க, ஏங்க நாங்கள் கமெண்ட் பண்ணுற பிரயோஜனமே இல்லை, நீங்கள் வந்து எங்களுக்கு இது பண்ண மாட்டீங்கன்னு.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் தானே நாங்கள் டெய்லி லைவ் வரோம்.
ஆமாம், அதனால் அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க.
ஆமாம்,
எங்களுக்கு வந்து அதுக்கு டைம் இல்லை, நாங்களும் ஒர்க்குக்கு போகிற வரோம், அதனால தான். ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
இதை முடிச்சுக்கலாம்.
நாங்கள் எதாவது யாரையும் நாங்கள் குறிப்பிட்டு பேசலை, யாரும் சங்கடப்பட்டுக்காதீங்க.
குறிப்பிட்டெல்லாம் பேசலை, அவ்வளோதான்.
நாங்கள் ஓப்பனாக உள்ளதாக சொன்னோம் பட். ஓகேங்களா? ஓகே கைஸ், பாய்.
புதுசாக யாராவது லைவ்னே வருது.
லைவ் புதுசு நம்ம வீடியோ பார்க்க.
புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.